ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸில் நம்ம ஆர்டர் பண்ணியிருந்த லாஸ்ட் வீக் ஆர்டர் பண்ணியிருந்த எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிளான்ட் சென்ட் பண்ணியிருக்கோம். ஒரு சில பேருக்கு நம்ம சென்ட் பண்ண முடியலைங்க. ஏன்னா ஒரு சில பிளான்ட் மிஸ் ஆகுது, அதனால தான் நம்ம அனுப்ப முடியல. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கான பிளான்ட்டையுமே கூடிய சீக்கிரம் அனுப்பிடுவோம். மோஸ்ட்லி இந்த வாரத்தில் எல்லாருடைய பிளான்ட்டுமே அனுப்பிடுவோம், சரிங்களா? பாருங்கள், ஒவ்வொருத்தருடைய பிளான்ட்டுமே ரொம்ப நீட்டாக பேக் பண்ணி அனுப்பியிருக்கோம். பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து 14 இன்ச்சில் ஆர்டர் பண்ணியிருந்த எல்லாருக்குமே பிளான்ட் அனுப்பியிருந்தோம். நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஒவ்வொரு பிளான்ட்டுமே ரொம்ப நீட்டாகவே இருந்தது. ரொம்ப நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ரேரான வெரைட்டிஸ்லாம் அப்லோட் பண்ணியிருந்தப்போ அவங்க ஆர்டர் பண்ண பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்கான பிளான்ட்ஸு. அந்த பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 14 இன்ச் பாட்டு ஒரு பாக்ஸில் ஒரு பிளான்ட் தான் வைக்க முடியும். அந்த பிளான்ட் எல்லாமே நீட்டாக வச்சு எவ்வளோ அழகாக பேக் பண்ணியிருக்கோன்னு பாருங்கள். உங்களுக்கும் அந்த மாதிரியான மதர் பிளான்ட் வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். 14 இன்ச்சில் இந்த மாதிரியான ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்ஸ் இப்போதைக்கு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் தேவைப்படுதுன்னா நீங்கள் ஆல்ரெடி வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பிளான்ட்டு தேவைப்படுதோ அந்த பிளான்ட்டுடைய பிக்சர் எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஷேர் பண்ணிங்கன்னா அது இருக்கா இல்லையான்னு அப்டேட் பண்ணுவோம், ஓகேங்களா? இப்போ பாருங்கள், மறிக்கொழுந்து, ஒரிஜினல் மறிக்கொழுந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், டீ ரோஸ் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ரோஸுங்க இது. வெரைட்டி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரியான பெஸ்ட்டான பிளான்ட்ஸ் நம்ம நர்சரியில் இப்போதைக்கு ஸ்டாக் இருந்ததுங்க. இனிமேலுக்கும் கொண்டு வந்துகிட்டே தான் இருப்போம். உங்களுக்கு என்ன பிளான்ட் வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மாதிரியான செடிகள் எப்போ தேவைப்பட்டாலும் நீங்கள் வந்து Sai HI-TECH Nursery contact பண்ணலாம். ஒரு நம்பிக்கையான ஒரு நர்சரி இடமா இருக்குங்க. ஸோ நீங்கள் ஆன்லைன்னு ஒரு வந்துட்டிங்கனாலே ஒரு நம்பிக்கையான இடத்த தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக வந்து கண்டிப்பாக இருக்கும் நம்ம நர்சரி. உங்களுக்கு என்ன விதமான பிளான்ட் வேணும்னாலும் உங்களுக்கு உதவி செய்ய நாங்கள் தயாராக இருக்கோம். அதனால் வேணுன்றவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.